ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 55 பொம்மை உடுத்திருந்த உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான சில்க் சேரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்த நியூ கலெக்ஷன் எல்லாமே. இப்போ நம்ம பார்க்குற இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் சில்க் சேரீ செக்ஷனில் தனியாக அந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ எல்லாமே ரேட்டு அதிகம் உள்ளது, பிராண்டட் ஐட்டம், பியூர் பட்டு. இது வந்து இந்த மொதல் பொம்மை உடுத்திருந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா 23,560 இது ஒரு ரேட்டு. அதுலேயே இந்த ப்ரௌன் கலரில் உங்களுக்கு சில்க் சேரீ சூப்பராக இருந்தது பார்த்தீங்களா. இந்த பார்டர் வந்து பார்த்திங்கன்னா பியூர் பட்டில் உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. 21,460. ஒன் சைடு மட்டும் பார்டர் வருது. ஒன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் டிசைன்லேயே சேரீயோட பார்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சாஃப்ட் சில்கே உங்களுக்கு பியூர் சாஃப்ட் சில்க்கு 11,475. பார்டர் இல்லாத பியூர் பட்டு சில்க்கு இது வந்து. அதில் இந்த சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. 44,873 இந்த சேரீயோட ரேட்டு. சூப்பராக இருக்கு பாருங்கள். பார்டர் ப்ளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 29,373. நல்ல ஒரு பிங்க் கலரில் பார்ட்ரு அழகாக கொடுத்துருக்காங்க. ஐவரி வித் பிங்க் கலரில் வந்திருக்கு இந்த சேரீயோட கலர் வந்து. இந்த red with green colour saree rate 25,575. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதோட ரேட்டு 13,671. நல்ல ஒரு சூப்பரான ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. டிசைனர் சேரீ. இது வரைக்கும் நம்ம பார்த்த சேரீ எல்லாமே செகண்ட் ஃப்ளோரில் பார்த்துருந்தோம். இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் செக்ஷனில் வச்சுருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 3,328. அதில் இந்த ப்ளூ கலர் டிசைனர் சேரீ வந்து 4,620. இந்த சேரீ ரேட்டு 2,288. இந்த சேரீ ரேட்டு 825. இது வந்து நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக கொடுத்துருந்தாங்க. 1,743. இந்த சேரீ ரேட்டு 1,439. ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க இந்த சேரீக்கு. இந்த சேரீ ரேட்டு 1,412. இந்த லைட் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1,645. இது வந்து நல்ல ஒரு டிஷ்யூ மெட்டீரியலில் கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு 788. இந்த பொம்மை சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த ஸ்டெப்ஸ்லேயே வச்சுருக்காங்க. இந்த லைட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1,725. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ 2,288.
இந்த சேரீ ரேட்டு 1838. இந்த சேரீ எல்லாமே நல்ல சேரீயோட பாட்டத்தில் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த green with red colour saree rate 2093. சேரீயோட பாட்டத்தில் சில்வர் கலரில் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு ஒயிட்டில் காப்பர் ஜரி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 603. இந்த லைட் எல்லோவில் கொடுத்துருக்காங்க 1443. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 743. இந்த சேரீ ரேட்டு 1162. நல்ல ஒரு டிஷ்யூ மெட்டீரியலில் காட்டன் மிக்ஸ்டு கலந்து வந்திருக்கு. இந்த சேரீ வந்து பனாரஸ் சேரீ 4185. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு 2750. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ 1307 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி கொடுத்து அழகாக கொடுத்துருந்தாங்க. அந்த காட்டன் சேரீ 603 இந்த சேரீ ரேட்டு. இது ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அந்த பார்டர் வந்து நல்ல ஒரு பிச்சுவாய் டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. 497 சூப்பராக இருந்தது இந்த சேரீ. இந்த சாஃப்ட் சில்க் சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1206. சேரீயோட பாட்டில் காப்பர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 1200. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ 521. இது நல்ல ஒரு காட்டன், பியூர் காட்டன் சேரீ. இந்த சேரீ ரேட்டு 852. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 900. நல்ல ஒரு வயலட்டில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு 911. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூவில் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருந்தாங்க. 752. இந்த டிசைனர் சேரீ ரொம்ப அழகாக இருப்பாருங்க. அந்த பார்டர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட பார்டத்தில் உங்களுக்கு கிரேப் மெட்டீரியல் மாதிரி நல்ல டிசைன் அழகாக வந்திருக்கு. பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க்கு மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 964. இந்த ரெட் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பியூர் சாஃப்ட் காட்டனில் கொடுத்துருந்தாங்க. 961. இந்த சாஃப்ட் சில்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேரீ ஃபுல்லாகவே காப்பர் ஜீரோ ஒர்க் வந்திருக்கு. 2645. அதுவே இந்த லைட் ஆரஞ்சில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. பார்டர் எல்லாமே நல்ல டிசைன் வந்திருக்கு. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் வந்து பனாரஸ் சேரீ. பனாரஸ் சில்க் சேரீயோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1952. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 950. இந்த சேரீ ரேட்டு 821. இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா 925. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பின்னி சில்கில் கொடுத்துருந்தாங்க. 1050. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.